ஒரு கோயிலை கட்டுறது எந்த அளவுக்கு ரிஸ்கான காரியமோ அதே அளவுக்கு ஏன் அதை விட டபுள் மடங்கு ரிஸ்கான காரியம் குடமுழுக்கு பண்ணுறது. அதை கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கும் பண்ணுவாங்க இல்லை, அது உண்மையில பண்ணி பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏகப்பட்ட இடைஞ்சல் வரும், சோதிப்பேன். அவ்வளவு சீக்கிரம் சாதாரணமாக அதை வந்து நடக்க விட்டுற மாட்டாங்க. நடந்து முடிகிற வரைக்கும் திருக்கு திருக்கு திருக்குன்னு தான் இருக்கும். இன்றைக்கி திருச்செந்தூர் கோயிலில் கும்பாபிஷேகம், அங்கே இவருக்கு பாலசுப்ரமணியருக்கு கும்பாபிஷேகம். ஆனால் அந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் இன்றைக்கி கும்பாபிஷேகன்றது கிடையாது. ஒருவேளை அந்த ஒரு கோயிலில் மட்டும் கும்பாபிஷேகம்னா மொத்த தமிழ்நாடும் அங்கே போய் நின்றுருக்கும். ஏன்னா அவரை தாண்டி ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. உண்மை அது. அந்த அளவுக்கு அவரை நம்ம லவ் பண்ணுறோம், அவரும் நம்மளை மட்டும்தான் லவ் பண்ணுறாரு. நல்லா தெரிஞ்சுக்க, இந்த சரௌண்டிங்கை தாண்டி வெளியில் அவருக்கும் டச்சு கிடையாது, அவங்களுக்கும் அவருக்கும் டச்சு கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால எல்லாரும் இங்கே போயிருக்கோம். ஆனால் இன்னைக்கு, அதாவது ஜூலை ஏழு இன்னைக்கு அந்த ஒரு இடத்துல மட்டும் கும்பாபிஷேகம் கிடையாது. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு ஆறு பெரிய கோயில்களில் கும்பாபிஷேகம் ஒரே சமயத்தில் சார். ஆறு பெரிய கோயிலில். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஏன்னா எல்லாருமே அந்த ஒரு இடத்த மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இங்கே திருச்செந்தூரில் இருக்க மாதிரி வல்லக்கோட்டை முருகன், வல்லக்கோட்டை முருகனை போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பாலகனாக இருக்க மாட்டான், வாலிபனாக இருப்பான். அப்படியே அந்த இளந்தாரி பையன் பையன் அதே மாதிரியே இருக்கும். செம்ம ஆளை பார்க்கறதுக்கு முருகனை போய் நீ இங்கே வல்லக்கோட்டை முருகனை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறு அடி இருப்பாப்புல. ஆளை பார்க்குறப்பே வந்து நமக்கே ஒரு மாதிரி அவர் மேலே வந்து ஒரு மதிப்பு கலந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயம் அங்கே வரும். ஏன்னா மற்ற கோயிலெல்லாம் பார்க்குறப்போ முருகனை பார்க்குறப்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வாடா மச்சான்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவரை பார்க்குறப்ப ஐயா வணக்கம். இந்த இதில் மகாபாரதத்துலலாம் பார்த்துருப்பீங்கல்ல, கிருஷ்ணன் வர்றப்ப தன்னை அறியாமலேயே கையெடுத்து கும்பிடுவாங்கன்ட்டு, அதே மாதிரி தான் அந்த முருகனை பார்க்குறப்ப உண்மையிலே அந்த காலத்தில் ஒரு ராஜா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ராஜா மேலே எப்படி வந்து ஒரு மரியாதை வச்சுருந்துருப்பாங்க. அதாவது மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும், பயம் இருக்கும், அவர் மேலே வந்து அளவு கொள்ளா பாசம் இருக்கும். அது அத்தனையும் வல்லக்கோட்டை முருகன்ட்ட ஒரு இடத்துல ஒரு சேர பார்க்கலாம், அப்படி இருப்பாப்புல. இன்னைக்கு அவருக்கும் கும்பாபிஷேகம். அங்கே உள்ள இவர் குன்றத்தூர் கந்தலீஸ்வரர், நகை முகவள்ளி உடனுரை ஆ கந்தலீஸ்வரர், அவருக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம். குடமுழுக்கு நன்னீராட்டு விழா, திருக்குட நன்னீராட்டு விழான்னு வச்சுக்கலாம், அவருக்கு இன்னைக்கு நடக்குது. அதை விட பரவை நாச்சியார் உடனுரை நம்ம இவர் நம்பியூரார் சுந்தர இவர், அவருக்கும் திருவாரூரில் அவருக்கு இன்னைக்கு குடமுழுக்கு. இன்னைக்கு எல் தமிழ்நாடு முழுசும் பயங்கரமாக இன்னைக்கு ஒரே நேரத்தில் முழுசாக எல்லா இடமும் பயங்கரமாக அந்த வைப்பு வேறு லெவலில் வச்சுருக்காங்க. திருவெண்காட்டில் அவர் பேர் மறந்துட்டேனே, ஐயையோ மறந்துட்டேன். திருவெண்காட்டில் அவருக்கு இன்னைக்கு வந்து குடமுழுக்கு. அவரும் வந்து ஒரு பெரிய ஆள் தான் வச்சுங்களேன். என்ன நான் அவங்கவுங்க ஊரில் எப்படி இவங்களாம் பெரிய தலையோ, திருவெண்காட்டில் அவரும் ரொம்ப பெரிய தலை. அதுக்கப்புறம் வந்து விழுப்புரத்தில் ஒரு கோயில் பட்டா ஆ பாருங்க மறந்துட்டேன் அந்த பேரெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஆறு இடங்கள்ல ஒரே நேரங்களில் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்தந்த ஊரில் அவங்க அவங்க பயங்கர பிஸியாக இருக்காங்க. இந்த ஆறு இடத்துக்கு உங்களால் எப்போ முடியுமோ அடுத்த நாற்பத்தெட்டு நாளில் முடிஞ்சால் இந்த ஆறு இடத்துக்கு சேர்ந்தாப்புல ஒரு டூரை போட்டு போயிட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வாங்க. வல்லக்கோட்டை முருகனையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வெளியில் வர்றதுக்கு மனசே வராது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருப்பாப்புல. கோயில் ஒன்றும் பிரம்மாண்டமாக இந்த பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, சின்ன கோயில் தான். ஆனால் சாமி எனக்கு அவரை பார்க்குறப்ப ஒவ்வொரு முறையும் பார்க்குறப்ப இந்த பாகுபலியில் பிரபாஸ் நிற்பாப்புல இல்லை, அந்த ராணாவுக்கு மேலே தாண்டி இன்டர்வல் கேப் அந்த விடுவாங்க இல்லை, அதில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அவ்வளவு அம்சமாக இருப்பாப்புல. அவர் மட்டும் இல்லை, நீங்கள் போனீங்கன்னா இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிற எல்லா இடமுமே அப்படித்தான் இருக்கும். ஒரு பயங்கர ஃபயராகவே இருக்குன்னு வைங்களேன். போயிட்டு பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் வேண்டிக்க முடியுமோ நம்மளாம் நல்லா இருக்கணும்ன்ட்டு, சாமியும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ அவரே வந்து பயங்கர டேஞ்சரான ஒரு ஜோனில் தான் இருக்காப்புல, அவரும் நல்லா இருக்கணும் நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக போயிட்டு இந்த கும்பாபிஷேகம் நடந்த இடத்த, குடமுழுக்கு நடந்த இடத்துலலாம் போயிட்டு ஒரு தடவை பார்த்துட்டு வந்திருக்க.